வணக்கம் and welcome back to FACT U YouTube channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பைடர்மேன் no way home மூவியோட முதல் 18 நாட்களில் இந்த மூவி வேர்ல்டு வைடாக எவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஏர்ன் பண்ணியிருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த Spiderman no way home movie box office collection 18 நாளில் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவி டொமஸ்டிக்காக இந்த மூவி பார்த்தீங்கன்னா 609 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ அதே போல் இந்த மூவி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த movie 759 million American dollar earn பண்ணியிருக்கு. ஸோ இந்த movie total world wide collection இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.36 பில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்த ஸ்பைடர்மேன் நோவே ஹோமையும் முதல் 18 நாட்களில் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஸ்பைடர்மேன் நோவே ஹோம் மூவியோட டாப் 10 இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்களோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இந்த 18 நாட்களில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூகேல பார்த்தீங்கன்னா இந்த மூவி 92 மில்லியன் அமெரிக்கன் டாலர் மொத்தமாக ஏர்ன் பண்ணியிருக்கு இந்த 18 நாட்களில். அதே போல் மெக்சிகோவில் பார்த்தீங்கன்னா 65 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா 51 மில்லியன் அமெரிக்கன் டாலர் இந்த 18 நாட்களில் ஏர்ன் பண்ணியிருக்கு. கொரியாலையும் பார்த்தீங்கன்னா 51 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா 30 மில்லியன் அமெரிக்கன் டாலர். ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா movie 42 million American dollar earn பண்ணியிருக்கு. பிரேசிலில் பார்த்தீங்கன்னா movie 40 million American dollar earn பண்ணியிருக்கு. ரஷ்யாவில் இந்த மூவி பார்த்தீங்கன்னா 34 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த movie 34.2 million American dollar earn பண்ணியிருக்கு. அதாவது இந்தியன் மதிப்பு படிக்க பார்த்தீங்கன்னா இந்த மூவி 200 கோடி ரூபாய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஏர்ன் பண்ணியிருக்கு இந்தியன் பாக்ஸ் ஆஃபீஸில். ஸோ இதுதான் இந்த ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம் மூவியோட டாப் 10 இன்டர்நேஷனல் மார்க்கெட். ஸோ இந்த மூவியோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இப்போ 1.36 பில்லியன் அமெரிக்கன் டாலர் இருக்க காரணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மூவி வேர்ல்டு வைடாக இப்போ அதிகளவு கலெக்ஷன் கொடுத்த ஹாலிவுட் மூவிகள் பட்டியலில் இப்போ இந்த மூவி 12வது இடத்துக்கு வந்திருக்கு. மார்வல் ஸ்டுடியோஸோட பிளாக் பேந்தரோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பீட் பண்ணிட்டு தான் இந்த Spiderman no way home movie 12வது இடத்துக்கு முன்னேறிருக்கு. நான் முன்னாடி வீடியோ குறிப்பிட்ட மாதிரியே தான் இந்த Spiderman no way home movie இந்த வீக் முடியறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக டாப் 10 பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுத்த மூவிகள் பட்டியல் டாப் 10க்குள்ளே இடம் பெற்றுரும். ஸோ இதுதான் ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம் மூவியோட முதல் 18 நாட்களோட box office collection detail. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதே போல இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்று வருகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.